என் பெயர் கவிதா. நான் கடலூர் மத்திய சிறையில் ஒரு பெண் ஜெயிலர். ஏன் தினமும் இரவு கைதி பெண்களுக்கு இருண்ட அறையில் நெய் கொடுக்கப்படுகிறது? இது ஒரு கவலையான கேள்வி. இந்த ரகசியத்தை அறிந்தால் உங்கள் மயிர்கால்களும் சிலிர்த்துவிடும். அந்த இரவு ஒரு பயங்கரமான இரவாக இருந்தது. திடீரென எங்கள் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. வீட்டிலுள்ள அனைவரும் நகரத்திற்கு வெளியே ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தனர். எனக்கு தேர்வுகள் இருப்பதால் என்னால் செல்ல முடியவில்லை. என் அம்மா வேலைக்காரியிடம் என்னுடன் 2-3 நாட்கள் தங்கும்படி சொல்லியிருந்தார். ஆனால் திடீரென மாலை வேலைக்காரியின் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அவளுக்கு போக வேண்டியதாயிற்று. நான் கதவுகளையும் ஜன்னல்களையும் நன்றாக மூடிவிட்டு நிம்மதியாக தூங்கினேன். திடீரென கதவு தட்டப்பட்ட போது எனக்கு தூக்கம் கலைந்தது. நான் பயந்து எழுந்தேன். இவ்வளவு இரவில் யார் வருவார்கள் என்று யோசித்தேன். முதலில் பயந்தேன், இந்த நேரத்தில் யார் வந்திருப்பார்கள் என்று. வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டது. தயவு செய்து கதவை திறங்கள், எனக்கு உதவி மிகவும் தேவை, நான் காயமடைந்திருக்கிறேன், தயவு செய்து கதவை திறங்கள். அந்த நாட்களில் நகரத்தின் சூழ்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. கதவை திறப்பதா வேண்டாமா என்று யோசித்தேன். இந்த முறை மீண்டும் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. தயவு செய்து கதவை திறந்து விடுங்கள், இல்லை என்றால் அவர்கள் என் உயிரை பறித்து விடுவார்கள். யாரையும் கஷ்டத்தில் பார்க்க எனக்கு பிடிக்காது என்பதால் கதவை திறக்க முடிவு செய்தேன். ஒருவேளை யாருக்காவது என் உதவி தேவைப்படலாம். நான் கதவை திறந்ததும் வெளியே ஒரு பெண் நின்றாள். என்னை பார்த்ததும் வேகமாக உள்ளே வந்து கதவை மூடினாள். அவளை கவனமாக பார்த்தேன். கிட்டத்தட்ட 30 வயதுடைய அழகான இளம்பெண். அந்த நேரத்தில் அவளது மோசமான நிலையில் மிகவும் கலக்கமடைந்தவளாக தோன்றினாள். அவளது நிலை மிகவும் தீவிரமாக இருந்தது. அவளது தீவிர தன்மை அவளது அழகை மறைத்திருந்தது. நெற்றியில் இரத்தம் படிந்திருந்தது. அவள் மிகவும் மோசமாக காயமடைந்திருந்தாள். நான் அவளை பார்த்து கொண்டிருந்த போதே திடீரென போலீஸ் சைரன் ஒலிக்கத் தொடங்கின. நான் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தேன். நான் ஏதோ தவறு செய்து விட்டேன் என்ற உணர்வு ஏற்பட்டது. அவள், என்னை எங்காவது மறைத்து விடுங்கள், போலீஸ் என் பின்னால் இருக்கிறது, தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்றாள். நான் யோசனையில் ஆழ்ந்தேன். இவளுக்கு என் வீட்டில் இடமளித்திருக்க கூடாது என்றும் இவளுக்கு உதவி இருக்க கூடாது என்றும் நான் மிகவும் வருந்தினேன். போலீஸ் சோதனை நடத்தினால் நானும் இவளுடன் சிறைக்கு செல்ல நேரிடும். சைரன் சத்தம் மெதுவாக நெருங்கி கொண்டிருந்தது. என் மூளை வேலை செய்வதை நிறுத்திவிட்டது. எனக்கு புரியவில்லை, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தேன். அவள் தானாகவே வீட்டிற்குள் ஓடி வந்தாள். எனக்கு சுயநினைவு வந்ததும் நானும் அவளை பின்தொடர்ந்து ஓடினேன். அவள், இன்னும் சிறிது நேரத்தில் போலீஸ் வீடுகளை சோதனையிடத் தொடங்கும், நான் ஒளிந்து கொள்ள ஒரு இடத்தை சொல்லுங்கள் என்றாள். நான் பயத்துடன் கேட்டேன், யார் நீ? போலீஸ் ஏன் உன்னை பின்தொடர்கிறது?
அவள், கடவுள் மீது ஆணை, தயவு செய்து என்னை எங்காவது மறைத்து விடுங்கள். நான் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிப்பேன். நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய வரவில்லை, செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். இப்போது என்னை நம்புங்கள் என்றாள். வெளியில் ஒலிபெருக்கி மூலம், ஒரு ஆபத்தான பெண் கைதி சிறையில் இருந்து தப்பிவிட்டாள். யாராவது அவளுக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தால் அவளை வெளியேற்றி விடவும், இல்லையெனில் இன்னும் சிறிது நேரத்தில் போலீஸ் தேடுதல் வேட்டை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அவள், பாருங்கள், என்னை சீக்கிரம் மறைத்து விடுங்கள், இல்லையெனில் நீங்களும் என்னுடன் சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள் என்றாள். அவள் பேச்சை கேட்டு நான் விரைவாக மாடிக்கு சென்று அவளை தண்ணீர் தொட்டியின் அருகே அழைத்து சென்றேன். நான், எங்கே ஒளிந்தாலும் போலீஸ் உன்னை கண்டுபிடித்து விடும், அதனால் உயிர் பிழைக்க ஒரே வழி இந்த தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து விடு என்றேன். தண்ணீர் குளிராக இருந்தது. ஆனால் என் ஆலோசனையை கேட்டு அந்த பெண் என்னை என் மனம் கெட்டுவிட்டது போல பார்த்தாள். இவ்வளவு குளிர்ந்த நீரில் குதிக்க நான் அவளுக்கு ஆலோசனை கொடுத்தேன். அவள் என்னிடம், இவ்வளவு குளிர்ந்த நீரில் குளிப்பதை விட நான் போலீசிடம் சரணடைந்து விடுவதே மேல் என்று சொல்வாள் என்று நினைத்தேன். ஆனால் அடுத்த கணமே அவள் மூடியை திறந்து தொட்டிக்குள் குதித்தாள். நான் அங்கிருந்து தொட்டியின் மூடியை மூடிவிட்டு கீழே வந்தேன். 2 நிமிடங்களுக்கு பிறகு என் கதவு தட்டப்பட்டது. நான் கதவை திறந்த போது என் முன் 2 பெண் போலீஸ்காரர்களும் நிறைய ஆண்களும் சில போலீஸ்காரர்களும் நின்றிருந்தனர். அவர்கள் கதவை திறந்ததும் உள்ளே வர தொடங்கினர். அவர்கள் என் வீட்டை சோதனையிடத் தொடங்கினர். பெண் போலீஸ் அதிகாரி என்னிடம் கேள்வி கேட்க தொடங்கினாள். யாரையாவது பார்த்தீர்களா? அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது இடம் கொடுத்தீர்களா? நான் இப்போதுதான் தூங்கி எழுந்தேன். எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் என்றேன். போலீஸ்காரர்கள் கீழே சோதனையிட்டு மாடிக்கு வந்தபோது என் உயிர் நடுங்கியது. அந்த பெண் எங்கே இருக்கிறாள் என்று அவர்களுக்கு தெரிந்துவிடுமோ என்று என் மூச்சு அடைத்தது. ஆனால் அவர்களின் கவனம் தண்ணீர் தொட்டியை நோக்கி செல்லாது என்று எனக்கு நிச்சயம் இருந்தது. என் யூகங்கள் சரியாக இருந்தன. சரியானவையே நிரூபிக்கப்பட்டன. அவர்கள் கீழே சென்றார்கள். ஒருவன், மேடம், அவள் இந்த வீட்டில் இல்லை, அவள் இந்த பகுதியிலிருந்து வெளியேறிவிட்டாள் என்று நான் நினைக்கிறேன் என்றான். பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர்கள் அனைவரும் வீட்டிலிருந்து வெளியேறினர். நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். அவர்களின் பேச்சிலிருந்து அவர்கள் கடலூர் மத்திய சிறையிலிருந்து அந்த பெண்ணை தேடி இங்கு வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. போலீஸ்காரர்கள் போன சில நிமிடங்களில் நான் விரைவாக மேலே சென்று தொட்டியின் மூடியை திறந்து அவளை வெளியே எடுத்தேன். குளிர்ந்த நீரால் அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். இன்னும் 10 நிமிடங்கள் அங்கு செல்லவில்லை என்றால் ஒருவேளை அவள் அங்கேயே இறந்திருப்பாள். நான் அவளை கீழே அழைத்து வந்து ஹீட்டர் அருகே அமர வைத்தேன். நான் அவளுக்கு என் ஆடைகளை கொடுத்தேன். அவள் கொஞ்சம் சுய நினைவு பெற்றாள். என் ஆடைகளை மாற்றிவிட்டு அவள் ஒரு கம்பளியை எடுத்துக்கொண்டு ஹீட்டர் அருகே அமர்ந்தாள். நான் நினைத்தேன், இப்போது நான் இவளுக்கு உதவுகிறேன் என்றால் இந்த பரிதாபமான அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வர வேண்டும். நான் அவளுக்கு டீ போட்டு உணவை சூடாக்கி அவளிடம் கொண்டு வந்தேன்.
ஏன் என்று தெரியவில்லை. அவள் முகத்தை பார்த்தால் அவள் ஒரு குற்றவாளி போல எனக்கு தோன்றவில்லை. சிறிது நேரத்தில் அவள் நிலைமை சீரடைந்தது. இப்போது நான் அவளுடன் பேசத் தொடங்கினேன். உங்களை பார்த்தால் நீங்கள் ஒரு குற்றவாளி போல தெரியவில்லை. ஆனால் போலீஸ் ஏன் உங்களை பின்தொடர்கிறது? கடலூர் சிறையிலிருந்து ஒரு குற்றவாளி பெண் தப்பிவிட்டாள் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் நீங்கள் உண்மையில் ஒரு குற்றவாளியா? என் கேள்வியை கேட்டு அவள் ஒரு பெருமூச்சு விட்டாள். அவள், உன் யூகம் முற்றிலும் சரி. நான் கடலூர் சிறையின் கைதி இல்லை, மாறாக அங்குள்ள ஜெயிலர் என்றாள். நான் இதை கேட்டதும் கடலூர் சிறையின் ஜெயிலர் என்று சொன்னதும் என் உணர்வு தப்பியது. ஒரு ஜெயிலரின் பின்னால் போலீஸ். ஆனால் ஏன்? நான் கேட்டேன். நீங்கள் ஜெயிலராக இருந்து குற்றவாளிகள் போல ஏன் ஓடுகிறீர்கள்? அவள், இது ஒரு நீண்ட கதை, கேட்டு என்ன செய்ய போகிறாய் என்றாள். நான், பாருங்கள், நான் உங்களுக்கு என் வீட்டில் இடம் கொடுத்தேன், உங்களுக்கு உதவினேன். இப்போது நீங்களும் உங்கள் கதையை எனக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் உங்களிடம் இதையெல்லாம் கேட்பதற்கு காரணம், நானும் ஒரு சிறையில் ஜெயிலர் பதவிக்கு விண்ணப்பித்துள்ளேன். அதனால் உங்கள் கதையை கேட்டால் அங்குள்ள நிலைமைகள் என்ன என்று எனக்கு தெரியும் என்றேன். அவள், சரி, இவ்வளவு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறாய் என்றால் சொல்கிறேன். என் பெயர் கௌரி. நான் ஒரு நல்ல மற்றும் மரியாதைக்குரிய குடும்பத்தை சேர்ந்தவள். நாங்கள் 2 சகோதரிகள் மற்றும் 2 சகோதரர்கள். என் தந்தை சிதம்பரத்தில் ஒரு காவலராக இருந்தார். என் தந்தை சிறுவயதிலிருந்தே எங்களுக்கு உண்மை மற்றும் நேர்மையை பற்றி கற்பித்தார். மேலும் உங்கள் வேலையில் எப்போதும் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று விளக்கினார். வேலை எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும், நிலை எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அல்லது பெரியதாக இருந்தாலும் உங்கள் நேர்மையை ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள் என்றார். என் தந்தை ஒரு உண்மையான மற்றும் நேர்மையான காவலர். தனது வாழ்க்கை முழுவதும் பணியின் போது ஒரு ரூபாய் கூட லஞ்சம் வாங்குவதை பற்றி அவர் ஒருபோதும் சிந்திக்கவில்லை. என் தந்தையுடன் இருந்த நண்பர்கள் தங்கள் வீடுகளை கட்டிக்கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். ஆனால் நாங்கள் வறுமையின் காரணமாக கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தோம். நான் என் தந்தையின் செல்ல மகள். அதனால் தான் பெரும்பாலும் வீட்டின் சூழ்நிலையால் சலிப்படைந்து நான் அவரிடம், அப்பா, உங்களுடன் பணிபுரிந்தவர்களை பாருங்கள், அவர்கள் எவ்வளவு முன்னேறியுள்ளனர், அவர்களிடமிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களின் வீடுகளில் அனைத்து வகையான வசதிகளும் உள்ளன. அவர்களின் வீடுகளில் தினமும் நல்ல நல்ல உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் நம் வீட்டில் அதே பழைய சோறு தான். நம்மால் தீபாவளிக்கும் கூட நல்ல உணவுகளை தயாரிக்க முடியாது. எங்களுக்கு நல்ல எதையும் பார்க்க கூட கிடைப்பதில்லை. உணவு என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்களின் குழந்தைகள் எவ்வளவு நல்ல பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கிறார்கள். நாங்கள் அரசு பள்ளிகளுக்கு செல்கிறோம். பின்னர் நாங்களும் அதே போன்ற வேலைகள் தான் பெறுவோம்.
ஒரு சிறிய குமாஸ்தா போன்ற வேலை என்பேன். தந்தை சிரித்து கொண்டே, மகளே கவலைப்படாதே, உன் தலையெழுத்தில் ஒரு பெரிய மற்றும் உயர்ந்த வேலை இருக்கிறது என்பார். நான் கேலியாக, ஏன் அப்பா, நான் கடலூர் சிறையின் ஜெயிலர் ஆவேனா என்று கேட்பேன். தந்தை ஆம் என்பார். இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? நீ தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றால் வேலை கிடைக்கும் என்றார். நான் சிரித்து கொண்டே, அப்பா, நீங்கள் எந்த காலத்தில் வாழ்கிறீர்கள்? சிபாரிசு இருந்தால்தானே எனக்கு வேலை கிடைக்கும். இல்லை என்றால் பணம் கொடுத்து வேலை வாங்கும் அளவுக்கு நம்மிடம் வசதி இல்லை என்பேன். அப்பா என்னிடம், லஞ்சமும் சிபாரிசும் வாழ்க்கையில் இந்த இரண்டு விஷயங்களுக்கும் ஒருபோதும் தலைவணங்க நினைக்காதே என்றார். என் அப்பா ஒரு நேர்மையானவராகவும் கடமைக்காக தனது உயிரை கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தார். என் அக்கா பள்ளிக்கு செல்ல தொடங்கினாள். அண்ணன் அப்பாவின் ஓய்வுக்கு பிறகு அவர் இடத்தில் சேர்ந்தான். நான் கடலூர் சிறையின் ஜெயிலராக வேண்டும் என்பதை என் நோக்கமாக கொண்டிருந்தேன். இதற்காக நான் மிகுந்த முயற்சியுடன் தேர்வுக்கு தயாராக தொடங்கினேன். தேர்வும் எழுதினேன். என் எண்ணம் நல்லதாக இருப்பதால் என் பிரார்த்தனை கேட்கப்படும் என்று நம்பினேன். அப்படியே நடந்தது. நான் கடலூரின் ஜெயிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அந்த நாள் என் வாழ்க்கையின் மிக அழகான நாள். என் கனவுகள் அனைத்தும் நிறைவேறியிருந்தன. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். வாழ்க்கையின் மிக அழகான மகிழ்ச்சி எனக்கு கிடைத்ததை போல என் கனவு நனவாகி இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அப்பா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னார். சிறையில் பலவிதமான பிரச்சனைகள் உனக்கு வரும், நேர்மையுடன் உன் கடமையை செய் என்று மட்டும் கூறினார். நான் என் கடமையை ஏற்றுக்கொண்டேன். கடலூர் சிறை ஒரு பெரிய சிறை. அங்கே ஏராளமான பெண்கள் அடைக்கப்பட்டிருந்தனர். ஆரம்ப நாட்கள் எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. எனக்கு ஒரு சக்தி கிடைத்ததை போல உணர்ந்தேன். அங்கே அனைவரும் எனக்கு சல்யூட் செய்ததும் என் நெஞ்சு பெருமையால் விரிவடைந்தது. கௌரி இக்கதை வரை சொல்லிவிட்டு அமைதியானாள். அவள் அமைதியாக நின்றது எனக்கு அமைதியின்மையை தந்தது. நான் அவள் கதையில் மூழ்கி போனேன். இதெல்லாம் என் கண் முன்னே நடப்பது போல உணர்ந்தேன். நான் அமைதியின்மையுடன், கௌரி, பிறகு என்ன நடந்தது, மேலும் சொல்லுங்கள் என்றேன். அவள் மூச்சு எடுத்துக்கொண்டு மீண்டும் பேசத் தொடங்கினாள். அப்போது எனக்கு நிம்மதியாக இருந்தது. அங்குள்ள பெண்கள் தங்கள் குற்றங்களுக்கு ஏற்ப அடைக்கப்பட்டிருந்தனர். தினமும் காலை 6 மணிக்கு சிறை கதவுகள் திறக்கப்படும். அதன் பிறகு பெண்கள் காலை உணவு அருந்திவிட்டு வேலை செய்ய தொடங்குவார்கள். சில பெண்கள் சர்க்கரை அரைப்பார்கள், சிலர் தையல் வேலை செய்வார்கள். இளம் பெண்களுக்கு படிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இதனால் அவர்கள் அங்கிருந்து வெளியேறிய பிறகு ஏதாவது ஒரு நிலையில் வர வேண்டும். மாலையில் சூரியன் மறைந்து இரவு வந்ததும் அவர்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டு மீண்டும் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். ஆரம்ப நாட்களில் இங்கு யார் யாருடன் குழு அமைத்திருக்கிறார்கள் என்று அவ்வளவாக தெரியவில்லை. ஆனால் மெதுவாக எனக்கு தெரிந்துவிட்டது எந்த பெண் யாருடன் ஏன் நட்பு கொண்டிருக்கிறாள் என்று.
திரைப்படங்களில் காட்டுவதை போல ஒரு சிறை என்பது அதை விடவும் பயங்கரமானது. மிகவும் ஆபத்தான குற்றங்களில் ஈடுபட்ட பெண்கள் தனித்தனி அறைகளில் வைக்கப்பட்டனர். எனக்கு என் வேலையை செய்வதில் அதிக ஆர்வம் இருந்தது. மக்கள் ஏற்கனவே வேலை செய்ய பழக்கப்படவில்லை போலிருந்தது. ஆனால் நான் தினமும் அப்பாவின் நேர்மையை பற்றிய பாடத்தை கேட்டு வந்தேன். அதனால்தான் நான் மட்டுமல்லாமல் என் உடன் பணிபுரிந்தவர்களையும் அதிகம் ஓடவிட்டேன். என் மென்மையான குணம் காரணமாக நான் அங்கே பெண்களுக்கு மிகவும் பிரபலமானேன். அதன் காரணமாக அங்குள்ள அனைத்து பெண்களும் என்னை மிகவும் விரும்பத் தொடங்கினர். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். பெண்கள் எனக்கு முன் இருந்த ஜெயிலர் வேலை எதுவும் செய்ய மாட்டார், வெறுமனே கத்துவார், எந்த காரணமும் இல்லாமல் யாரை வேண்டுமானாலும் அடிப்பார் என்று சொல்வார்கள். நான் அனைத்து போலீஸ் ஊழியர்களிடமும் எந்த பெண்ணின் மீதும் கை வைக்க கூடாது, யாராவது அப்படி செய்தால் என்னை போல ஒரு கெட்டவர் இருக்க மாட்டார் என்று சொல்லியிருந்தேன். ஒரு நாள் நான் ரவுண்டில் சென்றபோது ஒரு பெண் அழுதபடி என்னிடம், ஒரு பெண் காவலர் இன்று எந்த காரணமும் இல்லாமல் அறைந்தாள் என்று சொன்னாள். இதை கேட்டதும் எனக்கு மிகுந்த கோபம் வந்தது. தன் பலத்தை தவறாக பயன்படுத்த அவளுக்கு யார் கற்றுக் கொடுத்தது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவளை ஒரு வாரத்திற்கு சஸ்பெண்ட் செய்தேன். என்னால் சிறையின் சூழல் மேம்பட தொடங்கியது. நான் பெண்களுக்கு பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை கற்றுக் கொடுக்க தொடங்கினேன். என் பணி அங்குள்ளவர்களை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தியது. முதல் ஆண்டிலேயே எனது நல்ல வேலைக்காக எனக்கு பதக்கம் வழங்கப்பட்டது. என் வேலை மிகவும் பாராட்டப்பட்டது. நிறைய பாராட்டுகள் குவிந்தன. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு உயர் அதிகாரி மணி என்பவருடன் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. என் குடும்பத்தினர் அவருக்காக என்னை தேர்ந்தெடுத்தனர். என் திருமணம் நடந்தது. என் கணவர் என் தந்தையை போலவே அதே எண்ணங்களை கொண்டிருந்தார். அதனால்தான் நான் என் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். பணியும் வீடும் மிக நன்றாக போய் கொண்டிருந்தன. எல்லாம் நன்றாகவே இருந்தது. ஆனால் மனிதன் அதிக சுகமான வாழ்க்கையில் மூழ்கி இருக்கும் போதுதான் சோதனை வரும் என்று சொல்வார்களே, அப்படித்தான் என் அதிர்ஷ்டத்திற்கும் என் அமைதி பிடிக்கவில்லை. அந்த நாட்களில் சிறைக்கு வெளியே இருந்து சிறிதளவு நெய் நிரப்பப்பட்ட டப்பாக்கள் உள்ளே செல்ல தொடங்கின. ஆரம்பத்தில் நான் அவ்வளவாக கவனிக்கவில்லை. உறவினர்கள் பெரும்பாலும் இது போன்ற பொருட்களை அனுப்புவார்கள். ஆனால் தொடர்ந்து இதே போல் தினமும் நெய் டப்பாக்கள் சிறைக்குள் வர தொடங்கியதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது என்ன நடக்கிறது என்று என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. என் மனமும் மூளையும் ஏதோ தவறு நடக்கிறது என்று கூறின. நான் தினமும் இந்த நெய் டப்பாக்கள் யாரிடம் செல்கின்றன, யார் ஆர்டர் செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு நல்ல ஜெயிலர் என்பவர் கைதிகளிலிருந்தே தனது உளவாளிகளை உருவாக்கியிருப்பார். இதனால் அவருக்கு ஒவ்வொரு கணமும் செய்திகள் கிடைக்கும். நான் அந்த பெண்ணை உளவாளி வேலை செய்ய சொன்னேன். அதற்காக நான் அந்த பெண் கான்ஸ்டபிளை ஒரு வாரத்திற்கு சஸ்பெண்ட் செய்திருந்தேன். அவள் என் விசுவாசம் உள்ளவளாக மாறியிருந்தாள் என்று எனக்கு தோன்றியது.
மேலும் அவள் என் பேச்சை கேட்டு சிறைக்குள் என்ன நடக்கிறது என்ற செய்திகளை எனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தாள். அதனால் ஒரு நாள் நான் அனைத்து நெய் டப்பாக்களையும் திறக்க செய்து டப்பாக்களை நன்றாக சோதனையிட்டேன். டப்பாக்களில் நெய் இருந்தது. எனக்கு அனைத்து செய்திகளையும் சொன்ன அந்த பெண்ணை நான் வரவழைத்தேன். நான் அவளிடம், இந்த நெய் டப்பாக்கள் யாருக்காக வருகின்றன, யார் இவற்றை பயன்படுத்துகிறார்கள், ஏன் என்று உள்ளே சென்று கண்டுபிடித்து சொல். 2 நாட்களுக்குள் எனக்கு அனைத்து அறிக்கைகளையும் தயார் செய்து கொடு என்றேன். என் பணி பெரும்பாலும் பகல் நேரத்தில் தான் இருக்கும். இரவு நேரத்தில் வேறு ஒரு ஜெயிலர் பணிக்கு வருவார். பகல் நேரத்தில் நான் இருக்கும்போது இது போன்ற ஏதாவது நடக்கும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் இரவு நேரத்தில் இங்கு என்ன நடக்கிறது என்று என்னால் உத்தரவாதம் அளிக்க முடியாது. அதனால் தான் உளவாளியை வேலைக்கு அமர்த்தினேன். நான் இடையில் குறுக்கிட்டு கேட்டேன், கௌரி, நெய் டப்பாக்கள் காரணமாக உங்களுக்கு சந்தேகம் வந்ததா? என் கேள்விக்கு ஜெயிலர் கௌரி தலையசைத்து, ஆம், தினமும் பல நெய் டப்பாக்கள் சிறைக்குள் சென்றன. அது சாதாரணமான விஷயம் இல்லை என்று எனக்கு தோன்றியது. என் யூகம் மீண்டும் மீண்டும் என் கண்களுக்கு தெரியாமல் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியது. என் உளவாளி எனக்கு ஒரு பரபரப்பான செய்தியை கொண்டு வந்து சொன்னாள். அதை கேட்டு நான் திகைத்து போனேன். அவள், நெய் தினமும் இரவு ஒரு குறிப்பிட்ட சில பெண்களுக்கு இருண்ட அறையில் கொடுக்கப்படுகிறது. இரவு நேர பணியில் உள்ள ஜெயிலர் மற்றும் அனைத்து ஊழியர்களுக்கும் இது தெரியும். மேலும் உங்கள் அலுவலகத்தை சேர்ந்த 2-3 பேர் இதில் ஈடுபட்டுள்ளனர் என்று சொன்னாள். இருண்ட அறையில் நெய் பெண்களுக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது என்று நான் குழப்பமடைந்தேன். இதன் அர்த்தம் என்ன? நான் என் உளவாளியிடம் தினமும் இருண்ட அறையில் நெய் சாப்பிடும் பெண்களின் பெயர்களை சொல்லும்படி கேட்டேன். உளவாளி சொன்ன பெயர்களையும் அந்த பெண்களையும் பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அந்த பெண்கள் ஆரம்பத்தில் அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கவில்லை, மெலிந்து காணப்பட்டனர். ஆனால் இப்போது பார்த்தால் அவர்கள் மிகவும் ஆரோக்கியமாக தெரிந்தனர். உளவாளி மெதுவாக என் காதில், மேடம், இதெல்லாம் இந்த நெய்யின் மாய வித்தை தான் என்று சொன்னாள். இது நான் அலட்சியப்படுத்திய கூடிய ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்த விஷயத்தின் ஆழத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று உணர்ந்தேன். நான் சில நாட்களுக்கு என் பணியை இரவு ஷிப்டுக்கு மாற்ற முடிவு செய்தேன். என் இரவு ஷிப்ட் செய்தி பலரது இதயங்களில் இடியாக விழுந்தது என்பதை நான் கவனித்தேன். நான் பகல் நேரத்தில் வீட்டில் என் உறக்கத்தை முடித்துக் கொண்டேன். அதனால் இரவு விழித்திருக்க முடியும். இரவு 9 மணி ஆனதும் பெண் கான்ஸ்டபிள் திருட்டுத்தனமாக எங்கோ செல்வதை பார்த்தேன். நான் அவள் பின்னாலே சென்று பார்க்கலாம் என்று நினைத்தேன். நான் மெதுவாக அவளை பின்தொடர தொடங்கினேன். அவள் எங்கே செல்கிறாள் என்று நான் கண்ட காட்சி என்னை அதிர்ச்சி அடைய செய்தது.
ஏனென்றால் ஒரு இருண்ட அறையில் அவள் கைதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் நெய் கொடுத்து கொண்டிருந்தாள். முதல் அதிர்ச்சியூட்டும் விஷயம், இரவு நேரத்தில் நெய் சாப்பிட என்ன அவசியம் இருந்தது? அதைவிட அதிர்ச்சியூட்டும் விஷயம், சிறையின் கடைசி இருண்ட அறைக்கு செல்ல என்ன அவசியம்? நான் 2-3 நாட்கள் இதே வழக்கத்தை பார்த்தேன். ஆனால் இதை தவிர வேறு எந்த குறிப்பிடத்தக்க விஷயமும் என் கவனத்திற்கு வரவில்லை. நான் எதுவும் கேட்டு அவர்களை எச்சரிக்க விரும்பவில்லை. அதனால் தான் நான் அமைதியாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். எப்போதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும், வேறு ஏதாவது ஆதாரம் கிடைக்கும் என்று. ஒரு நாள் ஆதாரம் கிடைத்தது. அன்று இரவு 11 மணி. நான் என் தலையை மேசையில் சாய்த்து வேண்டுமென்றே கண்களை மூடிக்கொண்டேன். அதனால் யாராவது பார்த்தால் நான் தூங்குகிறேன் என்று நினைப்பார்கள். சிறிது நேரத்திலேயே என் அலுவலகத்திற்குள் யாரோ வந்தார்கள். சத்தம் கேட்டு நான் பெண் கான்ஸ்டபிள் என்று அடையாளம் கண்டு கொண்டேன். அவள் நான் தூங்குவதை பார்த்து வெளியே சென்றாள். அவள் யாரிடமோ, மேடத்துக்கு கொடுத்த தூக்க மாத்திரை வேலை செய்து விட்டது போலிருக்கிறது, மேடம் தூங்குகிறார்கள், இன்னும் சில மணி நேரங்கள் தான் பாக்கி இருக்கிறது, அதனால் அந்த பெண்களிடம் சீக்கிரம் தங்கள் வேலையை செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னாள். சிறிது நேரத்திலேயே அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். எனக்கு தெரியாமல் சிறையில் என்ன நடக்கிறது என்று ஆச்சரியத்துடன் யோசித்தேன். என் மூக்குக்கு கீழே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் பேச்சில் இருந்து எது நடந்தாலும் அந்த இருண்ட அறையில் தான் நடக்கிறது என்று புரிந்தது. உடனே நான் எழுந்து பார்க்க முயற்சித்தேன், அங்கு என்ன நடக்கிறது என்று. எழுந்ததும் என் தலை சுழலத் தொடங்கியது. எனக்கு தலை சுற்றல் வந்தது. என் டீயில் கலக்கப்பட்ட தூக்க மாத்திரைகள் இப்போது வேலை செய்ய தொடங்கியிருந்தன போல் இருந்தது. நான் அங்கேயே தூங்கிவிட்டேன். காலை வரை நான் எங்கே இருக்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. காலையில் எழுந்தபோது தலை கனத்தது. தலையின் கனத்தால் நான் வீட்டுக்கு சென்று விட்டேன். வீட்டுக்கு செல்லும் முன் அந்த பெண்களின் அறையை சென்று பார்த்தேன், அவர்கள் பற்றி ஏதாவது தகவல் கிடைக்குமா என்று. ஆனால் அங்கே எல்லாம் சரியாக இருந்ததால் நான் வீடு திரும்பினேன். வீடு திரும்பியதும் அந்த கான்ஸ்டபிளுடன் பேசிய இரண்டாவது நபர் யார் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். அதன் பிறகு நான் மீண்டும் இரவு பணிக்கு சென்றேன். என்ன செய்ய வேண்டும் என்று நான் முடிவு செய்திருந்தேன். நேற்று போல இன்று எனக்கு டீ வழங்கப்படும். ஆனால் இன்று நான் அதை குடிக்கவில்லை. அருகில் உள்ள வாஷ் பேசனில் அதை கொட்டிவிட்டு காலி கோப்பையை வைத்துக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டேன். சிறிது நேரம் கழித்து அந்த கோப்பையை எடுக்க வந்தாள். நான் தூங்குவதை பார்த்து நிம்மதியுடன் வெளியே சென்றாள். சிறிது நேரம் கழித்து நானும் வெளியே வந்தேன். இரவு 11 மணி ஆகிவிட்டது. சிறையில் எல்லா விளக்குகளும் அணைக்கப்பட்டிருந்தன. எங்கும் இருள்தான். நான் மெதுவாக அந்த இருண்ட அறை நோக்கி நடந்தேன். அங்கு தினமும் நெய் சாப்பிடும் பெண்கள் தங்கியிருந்தனர். ஆனால் இன்று அந்த அறையில் இருள் இல்லை. யாரோ மொபைல் டார்ச்சை ஆன் செய்து வைத்திருந்தனர். நான் திடீரென்று அவர்கள் அனைவரையும் பார்த்து கத்தினேன். நான் அதிர்ச்சியுடன் இது என்ன என்று கேட்டேன். என் கண் முன்னே இதையெல்லாம் பார்த்து என்னால் நம்ப முடியவில்லை. என் ஊழியர்கள் இவ்வளவு அருவருப்பான சதியில் ஈடுபட்டுள்ளனர்.
பெண்கள் சுரங்கம் தோண்டி கொண்டிருந்தனர். அவர்கள் நன்றாக சுரங்கம் தோண்டி கொண்டிருந்தனர். எத்தனை வாரங்களாக அல்லது மாதங்களாக இந்த வேலை நடந்து கொண்டிருந்தது என்று தெரியவில்லை. அந்த பெண்கள் கொலை குற்றத்திற்காக சிறைக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். மேலும் அவர்களுக்கு நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் இருவரும் இங்கிருந்து தப்பிப்பதற்காக சுரங்கம் தோண்டி கொண்டிருந்தனர். மேலும் இந்த வேலையில் என் அலுவலகம் முழுவதும் ஈடுபட்டிருந்தது. நான் கண் முன் நிற்பதை பார்த்து பெண் கான்ஸ்டபிளின் மூச்சு நின்று விட்டது. அவள் கையில் இருந்த மொபைல் கீழே விழுந்தது. அதன் டார்ச் ஆன் செய்யப்பட்டு அவர்கள் மீது ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் சுரங்கம் தோண்டுவதற்காகத்தான் நெய் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் சுரங்கம் தோண்டுவது எளிதான காரியம் அல்ல. அதற்கு நிறைய சக்தி தேவை. அவர்கள் நெய் சாப்பிட்டு தினமும் 3-4 மணி நேரம் சுரங்கம் தோண்டுவதில் ஈடுபட்டனர். அங்கு நின்றிருந்த சிலர் புரிந்து கொண்டிருந்தனர். நான் பெண் கான்ஸ்டபிளிடம், உன்னுடன் வேறு யார் இருக்கிறார்கள்? நேற்று யாரிடமோ நீ பேசுவதை கேட்டேன், அவன் யார் என்று கேட்டேன். அவள் மிகவும் பயந்து போயிருந்தாள். நான் மீண்டும் மீண்டும் கேட்டும் அவள் எதுவும் சொல்லவில்லை. அதனால் நான், சரி, நான் உயர் அதிகாரியிடம் பேசுகிறேன், உன்னை வேலையிலிருந்து நீக்கும் போது உனக்கு தெரியும் என்றேன். என் பேச்சை கேட்டதும் அவள் மிகவும் பயந்து போனாள். அவள், தயவு செய்து யாருக்கும் போன் செய்யாதீர்கள் என்றாள். நான் போனை எடுத்ததும் என் தலையில் யாரோ மிக பலமாக தாக்கினர். நான் மயங்கி அங்கேயே விழுந்து விட்டேன். சுயநினைவு வந்தபோது நானும் சிறையின் ஒரு அறையில் அடைக்கப்பட்டிருப்பதை கண்டேன். நான் போன் செய்து தகவல் கொடுக்கவிருந்தேன் என்று ஞாபகம் வந்தது. அப்போதுதான் என் தலையில் யாரோ தாக்கினர். அந்த பெண் கான்ஸ்டபிளை தவிர வேறு யாரும் இருந்திருக்க முடியாது. அதனால் தன் ரகசியம் வெளிப்பட்டு விடுமோ என்ற பயத்தில் தான் இவள் என் தலையில் தாக்கியிருப்பாள். நான் சுயநினைவு வந்தபோது அவள் தனியாக இல்லை என்பதை கண்டேன். அவளுடன் சேர முயன்ற அந்த துணை அவள் கூடவே இருந்தாள். ஆனால் இவளுடைய துணையை பார்த்ததும் என் தலையில் இடி விழுந்தது போல உணர்ந்தேன். அவள் தான் அது என்று என்னால் நம்ப முடியவில்லை. அவள் இரவு ஷிப்ட் ஜெயிலர். நான் அவளை ஒரு பொறுப்பற்ற பெண் என்று நினைத்தேன். ஆனால் அவள் இவ்வளவு மோசமாக இருப்பாள் என்றும் சட்டத்தின் சீருடையை அணிந்து கொண்டு சட்டவிரோத செயல்களை செய்வாள் என்றும் நான் நினைக்கவில்லை. பிறகு அந்த இரண்டு பெண்களும் சேர்ந்து என்னை சிறைப்பிடித்தனர். அவர்கள் இருவரும் உடந்தையாக இருந்தனர். அவர்கள் இருவரின் உதவியுடன் அந்த கைதிகள் சுரங்கம் தோண்டிக் கொண்டிருந்தனர். இந்த உதவிக்கு ஈடாக அந்த கான்ஸ்டபிளுக்கு நிறைய பணம் கொடுக்கப்பட்டது. பணத்தின் ஆசைக்காக இது போன்ற சட்டவிரோத செயல்கள் செய்யப்பட்டன. பின்னர் எனக்கு தெரிந்தது, இந்த விவகாரம் நான் நினைத்ததை விடவும் தீவிரமாகிவிட்டது.
சிறைக்குள் சோதனைக்கு பிறகு வரும் அந்த நெய்யில் குறிப்பிட்ட ஸ்டெராய்டுகள் கலக்கப்பட்டிருந்தன. அதன் தினசரி பயன்பாடு ஒருவரை அதற்கு அடிமையாக்கிவிடும். இந்த நெய் திருட்டுத்தனமாக உள்ளேயே விற்கப்பட்டது. இது சாதாரண நெய் அல்ல. இந்த மொத்த வேலையும் இரவு நேரத்தில் ஜெயிலரின் முன்னிலையில் மிகவும் ரகசியமாக நடந்தது. இந்த ஜெயிலர் இந்த மொத்த விஷயத்தையும் தன் வாயால் சொன்னாள். அவள் தன் எல்லா குற்றங்களையும் என் முன் ஒப்புக்கொண்டாள். ஆனால் அவள் என்னை என் சொந்த அலுவலகத்திலேயே சிறைப்பிடித்திருக்கிறாள் என்று அவளுக்கு தெரியாது. அங்கே நான் ஏற்கனவே ஒரு கேமராவை நிறுவியிருந்தேன். அது அனைத்து உரையாடல்களையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. எனக்கு யாராவது ஒருவரின் குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும் என்றால் நான் அவர்களை இந்த அறைக்கு அழைத்துச் செல்வேன். அவர்களின் வாக்குமூலம் இந்த கேமராவில் பதிவு செய்யப்படும். இது பின்னர் ஒரு ஆதாரமாக பயன்படும். அவள் என் சார்பாக நீதிமன்றத்திற்கு அதிகாரப்பூர்வ விடுப்பு கடிதத்தை அனுப்பியிருந்தாள். அதனால் நான் காணாமல் போனது யாருக்கும் சந்தேகம் வராது. அதன் பிறகு அவள் என் அடையாளத்திற்கு ஏற்ப ஒரு அறிக்கையை தயாரித்து நீதிமன்றத்திற்கு அனுப்பினாள். அதில் என் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. அவளுடைய நோக்கம் என்னை வழியில் இருந்து அகற்றுவதாகும். இன்று மாலை அவள் எனக்கு உணவுடன் அறைக்கு வந்தபோது நான் அவளை அடக்கி அங்கிருந்து தப்பிவிட்டேன். அப்போதிலிருந்து அவள் என்னை பிடிக்க என் பின்னால் இருக்கிறாள். இதுதான் நீ கேட்க ஆசைப்பட்ட என் கதை. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட பிறகு நான் கௌரியிடம், ஆனால் இப்போது நீங்கள் நிரபராதி என்பதை எப்படி நிரூபிப்பீர்கள் என்று கேட்டேன். ஜெயிலர் கௌரி, நான் எப்படியாவது அந்த ரகசிய கேமராவை என் வசப்படுத்த வேண்டும். அனைத்து உரையாடல்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் நான் இப்போது அங்கு செல்வது ஆபத்தானது என்று நினைக்கிறேன். நான் நிரபராதி என்பதை நிரூபிக்கும் வரை என்னால் எங்கும் செல்ல முடியாது. எப்படியாவது அந்த கேமராவை நான் பெற வேண்டும் என்றாள். நான் உங்களுக்கு உதவ முடியும் என்றேன். கௌரி ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். நான் ஜெயிலர் பதவிக்கு விண்ணப்பித்துள்ளேன். என் கருத்துப்படி நீங்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டீர்கள். அதனால் தான் செய்தித்தாள்களில் வேறு ஜெயிலருக்கான விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. நான் விண்ணப்பித்துள்ளேன். நான் தேர்வு எழுத செல்ல வேண்டும். என் தேர்வு நடந்தால் நீங்கள் நிரபராதி என்பதை நான் நிரூபிப்பேன் என்றேன். ஜெயிலர் கௌரியிடம், என் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் திருமணத்திற்கு சென்றுள்ளார்கள். நீங்கள் விரும்பும் வரை இங்கே தங்கலாம் என்று நான் கூறினேன். ஆனால் அடுத்த நாளே அவள் தன் கணவனுக்கு போன் செய்தாள். அவள் அவனுடன் சென்று விட்டாள். இந்த கதை முழுவதையும் அறிந்ததும் இந்த பரிதாபமான கௌரிக்காக நான் மிகவும் வருந்தினேன். கௌரி ஒரு நேர்மையான ஜெயிலர். அடுத்த நாள் நான் தேர்வு எழுதினேன். ஜெயிலராக நான் நியமிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். கௌரி நிரபராதி என்பதை நிரூபிப்பதே என் நோக்கம். இந்த நோக்கத்திற்காக நான் கடலூர் சிறைக்குள் செல்ல வேண்டியது அவசியமானது.
ஜெயிலர் என்ற முறையில் மட்டுமே இது சாத்தியமாகும். இது ஒருவேளை என்னால் மட்டுமே செய்ய முடியும். என் பிரார்த்தனை பலித்தது. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நேர்காணலுக்கான அனைத்து தயாரிப்புகளையும் கௌரி தான் எனக்கு செய்து கொடுத்தாள். அதனால் தான் நான் வெற்றி பெற்றேன். நான் அங்கு சென்ற முதல் நாளிலேயே பார்த்தேன், யார் அந்த பெண்கள், யார் சுரங்கம் தோண்டினார்கள், நெய்யை யார் ஜீரணித்தார்கள் என்று. அந்த பெண்களை பார்த்ததும் அவர்கள் வேலை இன்னும் நடந்து கொண்டிருந்தது என்பதை புரிந்து கொண்டேன். நான் சத்தமில்லாமல் பெரிய அதிகாரிகளுக்கு ஒரு கடிதம் எழுதி சிறையில் சுரங்கம் தோண்டப்பட்டு வருவதாகவும் அதற்கு இரவு நேர பணியில் உள்ள ஜெயிலரும் பெண் கான்ஸ்டபிளும் தான் காரணம் என்றும் தெரிவித்தேன். அத்துடன் கௌரி எனக்கு சொன்ன அதே இடத்தில் எனக்கு கிடைத்த அந்த கேமராவையும் ஆதாரமாக அனுப்பி வைத்தேன். சரியாக இரவு 11 மணிக்கு சுரங்கம் தோண்டப்பட்டு வந்த சிறை அறையில் சோதனை நடத்தப்பட்டது. அந்த பெண்கள் சுரங்கம் தோண்டிக் கொண்டிருந்த போதே கையும் களவுமாக பிடிபட்டனர். பெண் கான்ஸ்டபிளும் இரவு பணியில் இருந்த ஜெயிலரும் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டது. இதையெல்லாம் நான் என் கடமையின் இரண்டாவது நாளிலேயே செய்தேன். ஏனென்றால் உண்மையை வெளிக்கொண்டு வருவதே என் நோக்கமாக இருந்தது. ஜெயிலர் கௌரியின் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவளுடைய பதவி அவளுக்கு மீண்டும் வழங்கப்பட்டது. கடலூர் சிறையின் இரவு பணி ஜெயிலர் பதவியும் கௌரிக்கு கொடுக்கப்பட்டது. பகல் நேர பணி எனக்கு கொடுக்கப்பட்டது. ஜெயிலர் கௌரி எனக்கு மிகவும் நன்றி தெரிவித்தார். நீங்கள் எனக்கு உதவியது மிகவும் பெரியது என்று கூறினார். இப்போது நான் ஜெயிலர் கௌரியுடன் மிக நல்ல நட்பை வளர்த்து கொண்டேன். நாங்கள் இருவரும் முன்பை போலவே சிறையின் சூழ்நிலையை மிகவும் சிறப்பாக மாற்றினோம். எல்லாம் முன்பை போலவே நன்றாக நடக்கத் தொடங்கியது. நன்றி.